இவன் தம்பி சொல்கிறான்ல கார்த்தி, Sriமதி மட்டும் பேசிடாதீங்க, அதை பேசுகிறதா கூட்டமே போட்டிருக்கு. சீமான் பேசும்போதே நாங்கள் தகராறு பண்ணிட்டோம் பற்றி இல்லை அப்படின்னு. சீமான் நினச்சிருந்தா நீ புணமாக தான் வீட்டு வீட்டுக்கு போயிருக்க முடியும், உயிரோட போயிருக்க முடியாது. அது தெரியல உனக்கு. வா வந்து உட்காருன்னு சொன்ன இடத்துல ஆடான்னு சொல்லியிருந்தானா செத்த. உன் கை இங்கே இருக்குது, கால் இங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. அவ்வளவு அயோக்கியத்தனங்களையும் செஞ்சவர் அங்கே இருக்கிற அந்த டிஎஸ்பி செந்தில்குமார் தான். அதாவது கையை கட்டிட்டு காரில் அப்படி சாஞ்சு வேடிக்கை பார்த்துக்காருங்க. ஒரு காவல்துறை அதிகாரி, சட்டம் ஒழுங்கு கெடனும் கலவர வரணும்னு நினைக்கிற ஒரு அதிகாரியை ஐயா ஸ்டாலின் அரசாங்கம் வச்சிருக்கு. அது கடைசியாக பார்த்தா ஐயா ஏவே வயலுக்கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. அவன் என்ன என்ன நினைக்கிறாரு அவரு? தகராறு பண்ணுங்க பார்த்துக்குறோம், அஞ்சு பேர் சலம்புறான், தூக்கி வண்டியில் ஏற்றி கொண்டு போனால் முடிஞ்சுச்சு. அது லா அண்ட் ஆர்டரை காப்பாற்றணும், சட்ட ஒழுங்கை காப்பாற்றணும்னு நினைக்கிற அதிகாரி, அவருடைய வேலை. ஆனால் நாங்கள் அந்த நேரத்தில் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றினது யார்? நானும் என் பிள்ளைகளும் நாங்கள் காப்பாற்றணும். அதே ஒருத்தன் ராஜேந்திர சோழன் எங்கள் சாதி, இவனு இவங்க அம்மா வந்தால் அவங்க ஆத்தாவுக்கு பிரசவம் பார்த்த மாதிரி, இந்த பரதேசி பிள்ளைங்க வாடா, சாதி சான்றிதழ் எடுத்துகிட்டு வாடா. வாழ்க்கையில் ஒரு நாளாவது ராஜேந்திர சோழன் இவங்கெல்லாம் பேசி பார்த்துருக்கீங்களா? நான் வர்றதுக்கு முன்னாடி பேச மாட்டான். என்றைக்காவது நம்ம போகிறதுக்கு முன்னாடி அங்கே போய் மாலை வச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த பிரம்மதேயத்தில் போக மாட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? இந்திய ஒன்றிய அரசியலையும் சரி, திராவிட அரசியலையும் சரி, தமிழ் தேசிய அரசியல் தான் வழி நடத்தி இழுத்துக்கிட்டு போகுது. அதுதான் உண்மை. அந்த சிக்கல் எங்கே உருவாகுது? எடுத்து அடிடா முப்பாட்டன் பறையே, ஈழக்கிழக்கு இப்போது விடிய, தம்பி இளையகம்பன் எழுதி தம்பி புதுவை சித்தன் பாடிய பாட்டு. இது எத்தனாயிரம் மேடைகளில் ஒலிச்சிருக்கு. அந்த கிராமத்தில் அந்த பாட்டை நிப்பாட்டுங்கிறான். அப்போ நான் எங்கே இருக்கேன்? நம்ம பாட்டன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் இவ்வளவு சேட்டை நடத்திக்காங்க. இல்லைன்னா அப்போவே அடிபட்டு கூட்டம் நடக்கலான்னு பரவாயில்ல முறா அப்படின்னு இருப்போம். அவன் என்ன பண்ணுறான்? இங்கே தகராறு பண்ணி பறைங்கிற சொல்லு வருது நிப்பாட்டுங்கிறான்டா. இதை நீங்கள்லாம் எப்படி அனுமதிப்பீங்க? கற்றறிந்த பெருமக்கள், என் பேச்சை கேட்கிற அறிவார்ந்த சான்றோர்கள் சொல்லுங்கள், பறைங்கிற சொல்லு வரக்கூடாதுன்னா எந்த நூற்றாண்டுலடா நீங்கள் வாழ்றீங்க? என்ன மனநிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? திருப்பி மேடையில் வந்து நம்ம பிள்ளைகள் பறை இசைக்க போகிறாங்க. பறை அடிக்காத, ஏன்? குடியானவர்கள் நாங்கள் வாழுகிற இடத்தில் பறை எப்படி அடிக்கலாம்? கோபம் வருமா வராதா? உண்மையிலேயே நீங்கள் சொல்லுங்க, உங்கள் மனச்சான்றை தொட்டு சொல்லுங்க, கோபம் வருமா வராது? எங்கே இருக்குது பாருங்க. அட பைத்தியக்கார போல என்னைய கொடியேற்ற வேணாம்ங்கிறியடா. ஒரு கோடிக்கு மேலே வட இந்தியன் குடியேறிட்டு இருக்கான்டா, அவன் என்ன பண்ண போற? உன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ராஜஸ்தான்காரன் டீ கடை வச்சிருக்கான், அதை பற்றி கவலைப்படாத. நீ சொந்த மகன், நான் வந்து கொடியேற்றக்கூடாது, நீ பறை அடிக்கக்கூடாது, நீ பறைன்னு சொல்லப்படக்கூடாது அப்படின்னா எங்க எவ்வளோ பெரிய ஆபத்து நம்மை நோக்கி இருக்கு. நீ உண்மையிலேயே ஏற்றக்கூடாது கூடாது, தடுக்கணுங்கிற கொடி பாரதிய ஜனதா கொடி, ஆர்எஸ்எஸ் கொடியை தான் நீ தடுத்துருக்கணும்.
அதில் ஒன்றை பொதுவான பொதுவாக நான் என் பிள்ளைகளுக்கும் சரி, என் பேச்சை உற்று நோக்கிறவர்களுக்கும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். எங்கள் பிறப்பிலேயே அச்சம் கிடையாது. நான் இங்கு இருக்கிற அரசியல் தலைவர்களை பார்த்து அரசியல் செய்ய வந்த மகன் அல்ல. ஒரு வீரப்பெரும் தலைவனுடைய வளர்ப்பு நாங்கள். அதனால நாங்கள் வந்து வீரக்கலைகளெல்லாம் கற்றுக்கிட்டு வீரராகலை, நாங்கள் பிறக்கும்போதே வீரர்களாக பிறந்தவர்கள். எங்களுக்கு ஒரு கோட்பாடு தான், அன்பென்றால் அன்பு, வம்பென்றால் வம்பு. நீ வெட்ட வரும்போது விழுந்து கும்பிடுகிற ஈன சாதி கிடையாது நான். நீ வெட்ட எண்ணும் போதே வெட்டி வீழ்த்துகிற கூட்டம் நாங்கள். நீ என்ன நினைக்கிறியோ அதான் நாங்கள், அதுக்கு அதுக்கு எதிராக தான் நாங்கள் இயங்குவோம். நீ என்ன நினைக்கிறியோ அதுவாக தான் நாங்கள் இயங்குவோம். நீ அன்பை விதைத்தா நாங்களும் அன்பை விதைப்போம், அவ்வளவுதான். நாங்கள் நினைக்கிறோம் இதெல்லாம் நம்ம ஒரே ரத்தம், நம்ம ஒரு இனம் சார்ந்த சொந்தங்கள், நமக்குள் பகை வரக்கூடாது. பகை யாரு, நட்பு யாருன்னு தெரியாமையா இந்த களத்தில் நாம் நிற்கிறோம்? இனிமையா எங்களுக்கு எதிரி பிறந்து வரப்போகிறோம்? நாங்கள் ஏற்கனவே தீர்மானித்து விட்டோம் எங்கள் எதிரிகளை. இந்திய நிலப்பரப்பில் இந்திய ஒன்றிய கட்சிகள் ரெண்டுமே எங்கள் எதிரி தான். ஒருவன் காங்கிரஸ் என் இனத்தின் எதிரி, பாரதிய ஜனதா மனித குலத்தின் எதிரி. ரெண்டுமே நாங்கள் எதிர்த்து வீழ்த்தக்கூடிய எதிரி. இங்கே திராவிட கட்சிகள் இரண்டும் சமதராசுதான். ஆனால் திராவிடம் பேசிக்கொண்டு தமிழ் தேசியத்திற்கு தமிழ் தமிழர் என்று தேவை என்றால் பேசிக்கொள்வது, இல்லை என்றால் திராவிடர் என்பது, திராவிட மாடல் என்பது, இந்த கோட்பாட்டு குழப்பத்தை விதைக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். அது அங்க கட்சியில் இருக்கிற பூரா பாதிக்கு முக்காவாசி நம்ம சொந்தக்காரன் தான். அவன் என்ன உணர்வில் அந்த கட்சிக்கு போனானோ அதே உணர்வில் தான் நானும் போனேன். இனம் செத்த போதான் தெரியுது இவன் நமக்கான ஆள் இல்லைன்னு வெளியேறோம். ஆனால் பல பேர் இருந்துட்டமே என்ன பண்ணுறதுன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு வருவாள், ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு வருவான், வெளியில் வருவான். இவர்களாம் நினைக்கிறார்கள் திமுகவை நம்ம மோதி ரொம்ப அழிக்கணும், கஷ்டப்ப ஒன்றும் தேவையில்லை. தம்பி உதயநிதி கூட ரத்தேர் வேலுன்னு ஒரு தம்பி இருக்கார், ரித்தீஷ் வேல் மாதிரி, ரித்தீஷ் வேல் மாதிரி ரத்தீஷ் ஒருத்தர் இருக்கார், ரத்தீஷ். அவர் ஒருத்தர் போதும் கட்சியை காப்பாற்றி விட்டுறாரு. நீ எழுதி வச்சுக்க, திடீர்னு என் டி ராமாராவ் வீழ்த்தி சந்திரபாபு நாயுடு முதலமைச்சரான மாதிரி திடீர்னு மாப்பிள்ளை சபரீசன் வந்தாலும் வந்துடுவார். தம்பி உதயநிதி முதலமைச்சர் கனவுலே சுற்றி தெரிய வேண்டியதுதான். அதை நம்ம ஒன்றும் பெரிய சிரமப்பட்டுக்க வேண்டியதில்லை. தம்பி ரத்தீஷ் பார்த்துப்பான், நம்ம தான் அவனை அனுப்பி வச்சுருக்கோம், உள்ளே இருந்து சரி பண்ணுறா அப்படின்னு. இல்லைன்னா நீங்கள் பாருங்கள், ஒன்று கவனிங்க, சொந்த மாப்பிள்ளைக்கு பதினேழாம் தேதி சபரீசனுக்கு தங்கச்சியினுடைய கணவருக்கு பிறந்த நாளுங்க. அப்பா உடம்பு முடியாமல் மருத்துவமனையில் இருக்காருங்க, கொரோனாங்க.
அதுக்கெல்லாம் வராமல் பதினஞ்சாம் தேதியே போய் வெனிஸில் தங்கி பதினெட்டாம் தேதி தான் ரத்தீஸுக்கு பிறந்த நாள், பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருந்து கொண்டாடி, யார் அப்பா உடம்பு முடியல வரல, சொந்த மைத்துனருக்கு பிறந்த நாள் வரல. அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் இதுக்கு ஓட்டு போடணும் வரலைன்னா அசிங்கமாயிரும்னு சொன்ன பிறகு வந்து மூணு மணிக்கு வந்து வாக்கு செலுத்திட்டு போயிட்டார். அப்படின்னா என்ன நடக்குது? என்னென்னவோ உள்ள நடக்குது. இவ்வளோதான் இப்போதைக்கு சொல்ல முடியும். அதை எல்லாத்தையும் சொல்ல முடியாதுல்ல. அவர்கள் எப்படி நம்மக்கிட்ட உழவு போட்டு எடுக்கிறாங்களோ அப்படி நம்மளும் அங்கே உழவு போட்டு எடுப்போம். உலகத்தில் தலை சிறந்த உளவுத்துறை வச்சிருந்தவருடைய பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் அதெல்லாம் அதை செய்ய மாட்டோமா? அதெல்லாம் செய்ய மாட்டோமா? அது மாதிரி ஒன்றை நம்ம என்ன சொல்கிறோம்னா, அன்னைக்கு வந்து நம்ம அமைதி காத்ததற்கு காரணம் ஒரு திட்டம் தெரியுது. நம்மையும் நம் உடன் பிறந்த ரத்தங்களையும் மோத விட்டுட்டு திராவிடர்கள் பாதுகாப்பாக இருக்கலான்ட்டு. அதில் நான் வந்து அதுக்கு இடம் கொடுக்க நான் தயாராக இல்லை. அது தயாராக இல்லை. அது வந்து இன்னைக்கு கொடியேற்றலைன்னா என்ன, நாளைக்கு நாடங்களும் புலிக்கொடி தான் பறக்க போகுது. பறக்கும், அது பறக்கும். இன்னைக்கு என் தலைவர் படத்தை கிழிச்சா என்ன? கிளி கை வலிக்க வலிக்க கிளி. ஒரு நாள் நீயே யாராவது கிழிச்சுன்னா கொண்டு வருவேன், நீயே நிற்ப செக்யூரிட்டியா? நடக்கும்ல, நடக்கும்ல. நான் சொல்லியிருக்கேன்ல, நான் முதலமைச்சரானால் என் தனைக்கு பின்னாடி என் தலைவன் படம் இருக்கும். என் மேசை மீது நானும் என் தலைவனும் இருக்கிற படம் அப்படி இருக்கும். நீ எந்த கொம்பனாக இருந்து என் வந்து உட்கார்ந்தாலும் இதை பார்த்துட்டு தான் அதை பார்த்துட்டு தான் என்னை பேசணும். அது பேன். அது இந்தியாவில், இங்கே கிடையாது, இங்கே கிடையாது, இங்கே கிடையாது. இது தமிழ் தேச குடியரசு. I am not a Indian, I am citizen of Indian. போட்டு கொலை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற கூடாது. அதனால இவர்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, இப்போ தம்பி கூட தங்கச்சி ஸ்ரீமதியை பற்றி பேசினார் என் தம்பி மதிவாணன் கூட. என்னை கூட நேற்று ஊடகவியலாளர் கேட்டாங்க, சமூக நீதியை பற்றி தொடர்ச்சியாக பேசி வருகிற திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தோழர்கள், தோழமை கட்சிகள், நீங்கள் வந்தவன் என்ன சொன்னீங்க? ஒரே மாசத்தில் கொடைநாட்டில் நடந்த கொலைகளுக்கு விசாரித்து நான் நீதி வழங்குவேன். ஒன்னேகால் ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஒன்றும் இல்லையே. அதை பற்றி வாயே திறக்கிறது இல்லை. ஏன் திறக்கல? ஏன் திறக்கல? பணம்ங்கிற பசையை போட்டு ஓட்டிட்டாங்களா? என்ன கதை? என்ன கதை இது?
இப்போ நம்ம ஒரு கேள்வி எழுப்புவோம். அன்றைய முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவன் சார்ந்து விசாரணை வைக்கல, அங்கே என்ன நடந்துன்னு சொல்லலை. அன்றைய துணை முதல்வர் ஐயா ஓ பி ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் பேசலை, விசாரித்து சொல்லலை. இன்றைய முதல்வர் அவர்களும் அதை பற்றி பேசலை. இப்போ நமக்கு ஒரு ஒரு நடுக்கம் வருது பாருங்க. முன்னாள் முதல்வர் அவர்கள் தங்கியிருந்த ஒரு மிகப்பெரிய எஸ்டேட் அது, கொடநாடு எஸ்டேட்டு. இப்போ கொடநாடு எஸ்டேட்டா அது கொலைநாடு எஸ்டேட்டான்னு நமக்கு தெரியல. அஞ்சு பேர் கொல்லப்பட்டது உண்மை. கொன்னவன் யார்? எதற்காக கொல்லப்பட்டார்கள்? எந்த நோக்கத்திற்காக கொல்லப்பட்டார்கள்? அங்கே என்னென்ன இருந்தது? சொத்து ஆவணங்கள் இருந்ததா? பணம் இருந்ததா? நகை இருந்ததா? என்ன இருந்தது? எதுவுமே வெளியில தெரியல. ஒரு மர்ம குகை போல. அப்ப பொதுவான மக்களுக்கு நமக்கு என்ன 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 தோணும்? ஒரு பாதுகாப்பாக நாட்டில் நாம் வாழ்கிறோம் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வருமா? நாளைக்கு நாம் கொல்லப்பட்டாலும் எதுவும் இருக்காது, எந்த விசாரணையும் இருக்காது, எந்த நீதியும் இருக்காது. இந்த அச்சம் தானே நமக்கு தோணும். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் சமூக நீதி பேசுகிறீர்கள். இந்தியா முழுமைக்கும் சமூக நீதியை பரப்பப்படும். முதல்ல உள்ளூரில் ஒரு நீதியை பெற்றுத்தாங்க, எங்களுக்கு காட்டுங்க. இதுக்கு குழு போடாதீங்க. உங்கள் குழு எவ்வளோ வேகமாக நகரும்னு எனக்கு தெரியும். விசாரிக்க ஒரு குழு போடுகிறேன், புழு கூட வேகமாக ரெண்டு அங்குலம் நகரும், உங்கள் குழு அரை அங்குலம் கூட நகராது. இப்படி தான் அருணா ஜெகதீசன் நம்ம தலைமையில் ஒரு நீதிபதி திருக்கோள் என்னை நாலு மணி நேரம் நிற்க வச்சு வானூர்திக்கும் தாமதமாக போகிற மாதிரி பண்ணி விசாரித்தாங்க. அது சமர்ப்பிச்சிட்டாங்களா? நடவடிக்கை ஆயிடுச்சா? துப்பாக்கி சூடு எப்போ நடந்துச்சு தூத்துக்குடியில்? ஒன்றும் இல்லை. அது என்னன்னா, காவல்துறையில் இருந்து வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றுகிறேன், காவல்துறையிலிருந்து வழக்கை சிபிஐக்கு மாற்றுகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் உங்களை ஏமாத்துகிறேன் என்று அர்த்தம். அது அப்படி சொல்லாம மாத்துறோம். அதானே இப்போ இப்போ நீங்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டையும் கொடநாடு கொலையும் விசாரித்து சொல்லலைன்னா நான் உங்களை விடுறதா இல்லை. நீங்கள் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. ஏன் எல்லாத்தையும் பேசுகிற தம்பி அண்ணாமலை இதை பேசாம இருக்கிறாரு? ஏன் பேசல? எதுக்கு பேசல? எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அடிமை ஆட்சியை செய்து கொண்டிருக்கிற எடுபடி பழனிசாமி ஆட்சி, அதை அப்புறப்படுத்துவதுதான் அப்படிலாம் பேசினீங்க, எதிர்த்து பேசினீங்க. இப்போ அந்த கொலையில் யார் சம்மந்தப்பட்டிருக்கா? கொலைக்கு அன்றைக்கு அன்றைக்கு ஆட்சி நடந்ததில் அவர்களுக்கு தெரியாமல் நடந்துருச்சா? இல்லை எதிர்கட்சி தலைவர் உங்களுக்கு தெரியாமல் நடந்துருச்சா? எப்படி இருக்கு பாருங்க. அதே தான் தங்கதி தங்கை ஸ்ரீமதிக்கு நடக்குது. இப்போ கொலை நடந்துருச்சு, உயிர் இழந்துட்டா. இப்போ நீங்கள் ஒரு தண்டோரா போடுறீங்க, பள்ளிக்கூடத்துலேருந்து எடுத்த பொருளையெல்லாம் கொண்டாந்து வைங்கன்னு வச்சுட்டோம். இன்னொரு தண்டோரா போடுங்க, தங்கச்சி ஸ்ரீமதி உயிரை கொண்டாந்து கொடுங்கன்னு. வருமா? வருமா?
இது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. வாயை திறக்கறதில்ல, ஒருத்தரும் திறக்கல. அதை காலங்கடத்தி விட்டு அப்படியே நீர்க்க விட்டு போராட விடாம, மக்களை இங்கே நுழைய விடாம நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு அதை பற்றி பேசக்கூடாது. இவன் தம்பி சொல்கிறான்ல கார்த்தி, Sriமதியை மட்டும் பேசிடாதீங்க, அதை பேசுகிறதா கூட்டமே போட்டிருக்கு. சொல்லும் போதே மோடியை பற்றி பேசிடாதீங்க, எங்களுக்கும் பேசுறதுக்கு அசிங்கமாக வெக்கமாக தான் இருக்குது. முதலமைச்சர் முதலமைச்சரை பற்றி பேசுறது கேவலமாக தான் இருக்குது. அது என்ன செய்யறது? எதிர்கால எங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை இன்னும் மோசமாகவும் கேவலமாகவும் போயிடக்கூடாதுன்னா நாங்கள் பேசிதான் வேண்டியிருக்கு. என்ன இந்த போராட்டத்தினால் இங்கே சொத்து வரியை குறைக்க புரியல, மின் கட்டணத்தை குறைக்க புரியல, இல்லை ஜிஎஸ்டி தான் குறைக்க புரியல. மாட்டீர்கள். பிறகு ஏன் சீமான் கத்திக்கிட்டு இருக்க? கத்தணும். ஏன்னா இவங்க எப்படிப்பட்ட ஆளுகன்னு என் மக்களுக்கு புரியணும். தங்களை ஒரு நேர்மையாளர்கள் போல, சத்திய புத்திரர்கள் போல காட்டுவார்கள். உண்மையின் ஒரே மகன் போல வருவார்கள். ஆஹா அப்படின்னு. எப்படிப்பட்ட கொடுமை இதெல்லாம். அதனால் இதையெல்லாம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தங்கை ஸ்ரீமதிக்கான நீதியை பெற முயற்சி செய்ய வேண்டும். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பிள்ளைகளை பறிகொடுத்து விட்டு கண்ணீரும் கவலையுமாக இன்று வரை கதறிக்கொண்டிருக்கிற அந்த மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து ஒரு நீதியை பெற்றுத்தர முயல வேண்டும். அதே போலவே கொடநாடு எஸ்டேட்டில் என்ன நடந்தது என்பதை எங்களுக்கு காட்டுங்கள், சொல்லுங்கள். உண்மையிலே எதற்காக அந்த கொலைகள் நடந்தது? கொலையை செய்தவர் யார்? யாருடைய தூண்டுதலின் பேரில் செய்தார்கள்? அதை வெளிக்கொண்டு வாங்க. தம்பி செந்தில் பாலாஜிக்கு நான் அன்பா உன்னுடைய அண்ணன்கிற முறையில் சொல்கிறேன், மத்திய அரசு அழுத்தம் கொடுத்துச்சுன்னா இனிமேல் சொல்லாத. அப்படின்னா நீ பேச கூச்சப்பட்டா கூட ஒருத்தர் சொல்லி இருப்பு, அண்ணன் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு. அண்ணா புரியுதா? அண்ணா என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, ஏதாவது பண்ணேன்னு. பாரதிய ஜனதா தமிழ்நாடு அரசிற்கு அழுத்தம் கொடுக்குறத நிறுத்திக்கணும். இல்லைன்னா தம்பி அண்ணாமலை வீடை முற்றுகையிட்டு நம்ம போராடுவோம், பாரதிய ஜனதா அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராடுவோம். நீ என்ன இங்கே நாடக கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்க? நீனு என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? நீ மேகதாதுல அணையை கட்டுவோங்கிறது கர்நாடகா உன் அரசு, கட்ட அனுமதி கொடுக்கறது உன் அரசு, ஒன்றிய அரசு. இங்கே எங்களோட சேர்ந்துக்கிட்டு நீனு ஐயோ அம்மான, நான் எங்கள் அப்பா சத்தான்னு அழுதுகிட்டு இருக்கேன், கொலை பண்ண நீனும் கூட உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. தம்பி இதெல்லாம் நல்லா இல்லை தம்பி, இதெல்லாம் நல்லா இல்லை. மனச்சான்றோடு வேலை செய்யுங்க. நீங்கள் திடீர்னு வந்துக்கிட்டு நீங்கள் வந்து மின் கட்டணத்தை குறைங்க அப்படின்னா நீங்கள் அங்கே சொல்லு குறைக்க சொல்லி முதல்ல இந்த வரியில் இந்த ஜிஎஸ்டி பற்றி பேசு, இதை ஜஸ்டிஃபை பண்ணு, முதல்ல நியாயப்படுத்து. பென்சில் ரப்பர் ஷார்பனருக்கு விதித்தது, அரிசி பருப்பு பாலுக்கு விதித்தது, இதெல்லாம் சரிங்கிறீங்களா? நீங்கள் சொல்ல வரீங்களா? மனச்சான்றோடு அரசியல் செய்யுங்க. நீங்கள் திடீர்னு அங்கே வந்து காங்கேயத்தில் அவன் கான்கிரீட்டு தளம் போடுறதை எதிர்த்து போராடிட்டு இருக்கான். அவர் கருத்து கேட்க வர்றாரு. பத்து வருஷமாக போராடிட்டு இருக்கோம். அந்த போராட்டத்தில் நாங்கள் வைத்த கோரிக்கை தான் எங்கள் கருத்து. அப்போ புதிதாக என்ன கேட்குறது? இவங்க இவங்க நோக்க இவங்க அரசியலை பாருங்க. எட்டு வழிச்சாலை வேணாம்னு வீதியில நிலத்துல நின்றுக்கிட்டு வயிற்றுல நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு என் தாய்மார்கள் அப்பாவும் அழுதுகிட்டு இருக்கான். அந்த குரல் தான்டா என் கருத்து. அணு உலைக்கு அது வேணுமா வேணாமான்னு கருத்து கேட்குது. பரதேசி ரெண்டு வருஷமாக வேலைக்கு வெட்டிக்கும் போகாமல் இடிந்த கரையில் பந்தலில் உட்காந்துட்டு பட்டினி விஷயமா போராடினாலடா, அதான்டா என் கருத்து. அவர் புதுசாக என்ன ஒரு கருத்து குருத்து கேட்டுக்கிட்டு வர்ற. இதெல்லாம் தான் நாடகம்ங்கிறது, இதெல்லாம் தான் ஏமாற்றுங்கிறது. அதனால் அன்பிற்குரியவர்கள், என் அறிவார்ந்த தமிழ் சொந்தங்கள், நாம் போராட்டத்தின் மூலமாக அரசுக்கு கோரிக்கையில் வைக்கிறோம். அது பரிசீலனை செய்து கவனத்தில் எடுத்து நிறைவேற்றினா நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுகள்னு போவோம். இல்லைன்னா இந்த இடம் இல்லைன்னா இன்னொரு இடத்துல ஆரம்பிப்போம். உங்களுக்கு வேலை இருக்குது, எந்த துறையில் எவ்வளவு கமிஷன் வாங்குறது, எங்கெங்கே மண்ணல்றேன், எங்கே மலை அள்ளிட்டு போகிறேன், எங்கே கிரசர் போட்டிருக்கேன், எவ்வளவு என்ன ஓடுதுன்னு வாங்குறது. எங்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது. இதுதான் வேலையே, இதுதான் வேலையை. நாளைக்கு திருநெல்வேலி கிளம்புறோம். நானும் என் தம்பியும் கட்டுச்சோரை கட்டி கருவாடை சுட்டுக்கிட்டு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, எங்கேப்பா போறிய? இந்த போராட்டத்துக்கு போயிட்டு வரப்பா. அது எங்கள் அம்மாலாம் புளி புளிச்சோறு எல்லாம் இது இது என்ன சொல்கிறது, ஊறுகாய், தேங்காய் சில்லு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்னு வச்சுக்கிறோங்க. வழி நடுக சாப்பிட்டு சண்டை தான். மறுபடியும் இந்த இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு, தங்கச்சி ஸ்ரீமதிக்கு, இந்த கொடநாடு விசாரணைக்கு தனியாக ஒரு போராட்டம் வைக்கிறதுக்கு என்னை விட்டுற மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து நீங்கள் கவனத்தில் எடுங்க. நான் உங்களை ரொம்ப மதிக்கிறேன். உங்கள் கூட கொஞ்சம் நல்ல ஆளுகளை வச்சுக்கிறீங்க. அதான் ஆகப்பெரும் ஒரு அறிஞனை தனி தலைமைச் செயலாளரை வச்சுருக்கிறீங்க. உலகத்தில் அப்படி ஒரு தமிழ் இனத்தில் அப்படி ஒரு அறிஞன் பிறந்ததுக்கெல்லாம் நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். இறையன்புன்னு ஒரு அறிஞன். அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, முதல் குரங்கு தமிழ் குரங்கு தானா இறையன்புன்னு. இந்த பதவி வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு இறங்கி போயிடுவார் அவர். அவர் ஏன் இதயச்சந்திரன் இருக்கார் உங்கள் பக்கத்தில். அவங்கள ரொம்ப அறிவாளிகள். கண்ட கண்ட பயிர்களெல்லாம் சொல்கிறத கேட்டு எதையாவது பேசி வைக்காதீங்க. மானக்கடா இருக்கா இல்லையா? என்ன பண்ணுறது? நாங்களும் உங்களை மதித்து இப்போ சாமி இருப்போம், அமைதியாக இருப்போம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். அதனால நீங்கள் அதுக்கு இடம் கொடுக்காம ஏன் பேசாமல் போயிட்டு இருக்கிறிய அப்படின்ற மாதிரியே எதையாவது ஒரு இந்த பந்தை ஒரு அடி அடிச்சுட்டு போங்கன்ற மாதிரி பந்தை போட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
தம்பி அண்ணாமலை அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் என்ன நடந்தது என்பதை விசாரிக்க சொல்லி பேசணும். கொடநாடு வழக்கை விசாரிக்க சொல்லி பேசணும். தங்கச்சி ஸ்ரீமதிக்கு நீங்கள் பேசுறீங்க, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நீங்கள் ஐபிஎஸ் அதிகாரி இல்லையா, அது நுட்பமாக கேட்குறீங்க. ஒரு டிஜிபி எப்படிங்க எப்படி பேசலாம்? அது அதனால் அதே மாதிரி இதையும் பேசுங்க. இதுவும் லாண்ட் ஆர்டரில் தான் வருது, சட்டம் ஒழுங்கில் தான் வருது. இதையும் கொஞ்சம் பேசுங்க. அப்படியே இந்த ஜிஎஸ்டியும் கொஞ்சம் பேசுங்க. மின் கட்டணத்தை உயர்வு உங்கால் சொல்லித்தான் ஏற்றுறோம்ன்றார், அதையும் கொஞ்சம் விசாரிங்க. எனவே நம்முடைய போராட்டம் என்பது நமது மக்களுக்கானது. நம் மக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுவார்கள் என்பதை விளக்க வேண்டியது நமது பொறுப்பும் கடமையும். அதனால் இந்த பணியை செய்கிறோம். குறைக்கலை, ஜிஎஸ்டியை குறைக்கலை, மின் கட்டணத்தை குறைக்கலை, சொத்து வரியை குறைக்கலை என்றால் இந்த போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும் என்று கூறி கொளுத்துகிற வெயிலிலும் கூடியிருந்த என் உறவுகளுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன். நாம் தமிழர்.